நெல்லையில் நடந்த கவினின் ஆணவ கொலை விவகாரம் இன்னும் அடங்காத நிலைகள் சாதி வன்முறையை தூண்டும் வகையில் பேசிய நபரின் வீடியோ வெளியாகி கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது கடந்த சில வாரங்களுக்கு முன்பு நெல்லையில் கவின் என்ற ஐடி ஊழியர் தனது காதலியின் சகோதரனால் கொடூரமாக ஆணவப் படுகொலை செய்யப்பட்டார் தனது அக்காவை கவின் காதலித்ததால் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சுர்ஜித் என்ற அந்த இளைஞர் இப்படி ஒரு கொடூரத்தை செய்தார்

தம்பி குலகாம் ஆயிட்டான் அப்படி ஜெயிலுக்கு போயிட்டான் இதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது நமக்கு இல்ல நீங்க தான் வந்து எங்க குல பெருமை எங்களோட பொக்கிஷம் நீங்க உங்களை தான் எங்களோட வேலை பார்த்து அதாவது எந்த சமுதாயத்துக்கு நடக்குமா என்னன்னு தெரியல ஒரு பொம்பளை புல பண்ண தப்பு ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் புரிய வச்சா அப்ப பாரு நீங்க தான் எங்க பொக்கிஷம் ஒட்டுமொத்த சமுதாயத்தை அடையாளம் நீங்க ஒவ்வொரு பொம்பளை புள்ளையும் ஒவ்வொரு பொம்பளை புள்ளையும் எங்க சமுதாயத்தோட அடையாளம் நீங்க செய்யற சின்ன தப்பு கூட

இந்த வீடியோ வைரலான நிலையில் பலரும் இவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குரல் கொடுத்து வருகின்றனர்